குடும்ப பஞ்சாயத்து நிகழ்ச்சிகளை நடத்தும் நடிகைகளுக்கு எந்த தகுதியும் இல்லை என்று நிகழ்ச்சிக்கு வந்தவரின் சட்டையை பிடித்த kushpoo மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நடிகை ரஞ்சனி தெரிவித்துள்ளார். டிவிகளில் குடும்ப பஞ்சாயத்து நிகழ்ச்சிகளை நடிகைகள் நடத்தி வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சிகளில் நடுவராக உள்ள நடிகைகளே தீர்வு தேடி வருபவர்களிடம் சண்டைக்கு பாயும் சம்பவங்கள் நடந்து வருகின்றன. இந்நிலையில் இது குறித்து முதல் மரியாதை உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ள ரஞ்சனி தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் கூறியிருப்பதாவது, பல்வேறு மொழிகளில் டிவி சேனல்கள் கவுன்சிலிங் கொடுக்கிறேன் என்ற பெயரில் நடத்தப்படும் நிகழ்ச்சிகள் வெட்கக்கேடு. நான் இந்த புகைப்படங்களை சன் டிவியில் வரும் நிஜங்கள் நிகழ்ச்சியில் இருந்து எடுத்தேன். இதுதான் கவுன்சிலிங்கா? இது தாக்குதல், பாலின பாகுபாடு, பப்ளிக் நியூசன்ஸ். இது போன்ற நிகழ்ச்சிகளை பார்த்து ஏமாந்து விடாதீர்கள் மக்களே. இந்த நிகழ்ச்சிகள் உங்களுக்கு உதவி செய்யவில்லை. பஞ்சாயத்து நிகழ்ச்சிகள் உதவி செய்வதற்கு பதிலாக அனைவர் முன்பும் உங்களின் மொத்த குடும்பத்தையும் கேவலப்படுத்துகின்றன. உங்களை பயன்படுத்தி டிவி சேனல்கள் பணம் சம்பாதிக்கின்றன. இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தும் நடிகைகளுக்கு ஏழைகளுக்கு கவுன்சிலிங் கொடுக்க எந்த தகுதியும் இல்லை. என்ஜிஓக்களிடம் கவுன்சிலிங் பெறுங்கள். நீதிமன்றத்தை சந்திக்கும் முன்பு அந்த நபரிடம் பொதுமக்கள் முன்பு kushpoo மன்னிப்பு கேட்பார் என நம்புகிறேன்.